nithyananda இவங்க வந்து இந்தியா முழுக்க தேடப்பட்ட ஒரு முக்கிய குற்றவாளியா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்க உயிரோட தான் இருக்காங்களா? இவருடைய பின்னணி என்ன? இவர் மேல வந்து பல குற்றவியல் வழக்குகள் வந்து இருக்கு.
ம் அவரை பத்தி யாராவது எது பேசினாலும் ரிப்ளை போடுவாரு. கிரிட்டிசிசம் ஏதாவது மீடியால வந்துச்சு, nithyananda அப்படி இப்படி, அவர் எங்க இருக்காரு அங்க இருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல அப்படின்னா முடிஞ்சா என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்ல எல்லாம் வீடியோ போடுவாரு. பட் த்ரீ மந்த்ஸா எதுவும் வீடியோ இல்லைன்ற ஒரு விஷயம் இது கூட மக்களை வந்து ரொம்ப ரிலேட் பண்ண வச்சது. நித்யானந்தாவோட நிறுவனத்துக்கு கீழே ரெண்டு அறக்கட்டளையும் நூத்தி ஐம்பத்தி ஆறு நிறுவனங்களும் இருக்கு. அதாவது பிரான்ச்சஸ் ஆல் ஓவர் கண்ட்ரி இருக்கு.
கண்ட்ரி
ஓகே சரி, இவ்வளோ இருக்கு, இவர் யாரு, எப்படி இவ்வளோ சொத்து சேர்த்தா? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் நாலாயிரம் கோடி சொத்துன்னு சொல்லப்படுது. த்ரூ அவுட் முப்பதாயிரம் கோடி சொத்துன்னு சொல்லப்படுது இந்த இடத்துல. ஓகே, ஏன் இவர் ஏன் ஓடிக்கிட்டே இருக்காரு என்ன அப்படின்னு பார்த்தா,
இப்போ வந்து பசிபிக் கடல் பக்கத்துல ஒரு தீவுல தான் இருக்கிறதா வந்து நியூஸ் வருது. இது உண்மைதானா?
அதுவுமே இப்போ பொலிவியால இருக்காரா அப்படின்னு எல்லாமே கேட்கும்போது அங்க இருக்க இருபது பேரை வந்து நாடு கடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க வருது. எதற்காக நாடு கடத்தினாங்க அப்படின்னு கேட்கும் போது தான் அங்க இருக்க அந்த அமேசான் லைக் அந்த காடுகள்ல இருக்க அந்த இடத்துல வந்து இவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. அட் the same time அதை ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த இருபது பேர் ஏங்க நாடு கடத்தப்பட பட இருக்காங்க என்னங்க அப்படின்னு கேட்கும் போது கைலாசாவை சார்ந்தவர்கள் ஏன்னு கே கேட்டோம் அப்படின்னா அந்த இருபது பேரும் வந்து அந்த அந்த பகுதி வந்து பழங்குடியினர் வாழ்ற பகுதி. அவர் இப்ப இறந்துட்டாருன்னு சொல்றது ஒருவேளை சொத்துக்காக கூட இருக்குமான்னு ஒரு பேச்சு அடிப்படுது. அதுக்கான விளக்கம் தான் இது இந்த இடத்துல. இந்தியன் லீகல் சிஸ்டம்கே, அதாவது நீதி நீதித்துறைக்கே nithyananda என்பவர் பெரிய சவாலாக உள்ளார்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். nithyananda இவங்க வந்து இந்தியா முழுக்க தேடப்பட்ட ஒரு முக்கிய குற்றவாளியா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவர் வந்து உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அக்கா பையன் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ உயிரோட தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து சமூக வலைதளங்களை நீங்க பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. இவங்க உயிரோட தான் இருக்காங்களா? இவருடைய பின்னணி என்ன? இவர் மேல வந்து பல குற்றவியல் வழக்குகள் வந்து இருக்கு.
ம்
இவருடைய பின்னணி என்ன?
ம் அந்த நம்ம ஒரு கட்டத்தில் நித்யானந்தாவோட ரெகுலர் வீடியோஸ் பார்க்க போய் I think ஒரு six months I think is not in picture, எதுக்குள்ளேயுமே இல்லாமல் எதுவுமே பார்க்காம. ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் வருதா இமீடியட்டாக ட்ரெண்ட் ஆக ட்ரெண்ட் ஆகிறது வந்து அவரோட ஒரு இதுவாக தான் இருக்கும். என்ன சொல்றது, மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லா ஈக்குவேஷன்ஸும் எடுத்து போட்டு பேசக்கூடிய ஒரு பர்சன் மாதிரி தான் அவர் எல்லா இடத்துலையுமே ஒரு கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க மீம்ஸ் போட்டு அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும் போது வந்த ஒரு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அவங்க அக்கா பையன் சுந்தரேஸ்வரர் அவர் போட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஹிந்துத்துவத்தை வந்துட்டு இந்து மக்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மோட்சம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நம்ம எல்லாம் சேர்ந்து அதை எடுத்துட்டு ஃபார்வர்ட் கொண்டுட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசினதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்போ nithyananda என்ன ஆச்சு அவருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னொன்று இது ரிலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க மக்கள். ஏன்னா ஆறு மாசமா அவர் பிக்சருக்குள்ள இல்லை, எந்த ஒரு வீடியோவும் பேசல.
ம்.
ஏன் அது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன போட்டாலும் உடனே அவர் வந்துருவார். ஆக்சுவலி வீடியோ போட்டுனா ஒன்று வந்து அவரை விமர்சனம் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை ஆன்மீக சம்பந்தமா ஏதாவது நிகழ்வுகள் நடந்தாலும் சரி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாசத்துல வந்து கும்பமேளா நடந்துச்சு, திருவண்ணாமலை மலைச்சரிவு நடந்துச்சு, திருப்பரங்குன்றம் இஷ்யூ நடந்தது, இந்த மாதிரி நிறைய கோயில் சார்ந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நடந்தது. ஓகே, இது வந்து ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அவரை பத்தி யாராவது எது பேசினாலும் ரிப்ளை போடுவாரு. கிரிட்டிசிசம் ஏதாவது மீடியால வந்துச்சு, nithyananda அப்படி இப்படி, அவர் எங்க இருக்காரு அங்க இருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல அப்படின்னா முடிஞ்சா என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்லலாம் வீடியோ போடுவாரு. பட் த்ரீ மந்த்ஸா எதுவும் வீடியோ இல்லைன்ற ஒரு விஷயம் இது கூட மக்களை வந்து ரொம்ப ரிலேட் பண்ண வச்சது.
ம்.
நிஜமாவே அவர் இல்லை போல அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஒரு ட்விட்டர் பக்கத்துல வந்துட்டு இல்லை வீடியோ வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு நாலரை மணிக்கு வரும் காலைல ஆஸ் பர் இந்தியன் டைம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் எனக்கு அழிவே கிடையாதுன்ற மாதிரியும், அப்புறம் அவர் நான் இங்கே தான் இருக்கேன், எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, லேண்ட் கிராபிங்கெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. பட் மக்கள் அதையும் ஏற்றுக்கொள்ள ரெடியாக இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாசத்துல இப்போ சிவராத்திரி வந்துருச்சு, சிவராத்திரிக்கும் அவர் எதுவுமே பேசல. அந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவர் போட்ட வீடியோவும் பழைய வீடியோ தான், which means அதுவுமே புது வீடியோ கிடையாது, பழைய வீடியோ தான் போடப்பட்டது.
ம்.
அது எங்களுக்கு நல்லா தெரிஞ்சது, எடிட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு கமெண்ட்ஸ் நிறைய வந்த ஆரம்பிச்ச அப்புறம் அந்த வீடியோஸும் அதுக்கப்புறம் இல்லை, அந்த வீடியோஸையும் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து வீடியோ இல்லைப்பா, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி இருக்கு, ஏஐ மாதிரி இருக்கு, இது பேக் ட்ராப் பார்த்தா அவர் அவரோட தோரணைகள் எல்லாமே அந்த கழுத்து தனியா, இது தனியா, உடம்புகள் தனியா அந்த மாதிரி இருக்கும்போது இல்லை இது ஏஐ தான் கண்டிப்பா.
தோரணைகள்.
ஏன்னா ஒரே மாதிரி எக்ஸ்பிரஷனா இருந்துச்சு இல்லையா அந்த வீடியோல நம்ம பார்க்கும்போது.
ம்.
So something is like fishy அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் அந்த ஆரம்பிச்ச ஒரு விஷயமா இருக்கு. இது இப்படியே தொடர்ந்துட்டு போச்சு. சரி என்ன ஆச்சு ஏன் அப்படின்னா இவரை பத்தி எப்பவுமே நம்ம ரொம்ப பரபரப்பாக தான் பேசியிருக்கோம். லாஸ்ட் வீடியோ I think அவர் பரபரப்பானது, என்னை அடிச்சு இது பண்ணாங்க மீனாட்சி மீனாட்சின்னு, அதுதான் நினைக்கிறேன் ரொம்ப வைரலான வீடியோ இல்லையா.
வைரலான வீடியோ.
அதுக்கப்புறம் சரி என்ன ஏன் இவர் மேல இவ்வளோ இது நம்மளே நிறைய பார்க்குறோம். ஜக்கி வாசுதேவா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பதஞ்சலி அவராக இருக்கட்டும், நித்யானந்தாவா இருக்கட்டும், இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இங்கே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது நித்யானந்தாவோட நிறுவனத்துக்கு கீழே ரெண்டு அறக்கட்டளையும் நூற்றி ஐம்பத்தி ஆறு நிறுவனங்களும் இருக்கு. அதாவது பிரான்ச்சஸ் ஆல் ஓவர் கண்ட்ரி இருக்கு.
கண்ட்ரி.
ஓகே சரி இவ்வளோ இருக்கு, இவர் யார், எப்படி இவ்வளோ சொத்து சேர்த்தா?
ம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் நாலாயிரம் கோடி சொத்துன்னு சொல்லப்படுது, த்ரூ அவுட் முப்பதாயிரம் கோடி சொத்துன்னு சொல்லப்படுது இந்த இடத்துல. ஓகே, ஏன் இவர் ஏன் ஓடிக்கிட்டே இருக்காரு என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவர் வந்து அதுல இருந்து அவர் போனார் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்தியாவில இருந்து போனாரு, த்ரூ நேபாள் வழி வழியா அவர் வந்துட்டு தப்பிச்சு போனாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு.
ஆக்சுவலா இப்போ வந்து பசிபிக் கடல் பக்கத்துல ஒரு தீவுல தான் இருக்கிறதா வந்து நியூஸ் வருது. இது உண்மைதானா?
பொலிவியா ம் அப்படிதான் வருது அந்த இடம்.
ம்.
சரி, அதுவுமே இப்போ பொலிவியால இருக்காரா அப்படின்னு எல்லாமே கேட்கும்போது அங்க இருக்க இருபது பேரை வந்து நாடு கடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க வருது. எதற்காக நாடு கடத்தினாங்க அப்படின்னு கேட்கும் போது தான் அங்க இருக்க அந்த அமேசான் லைக் அந்த காடுகள்ல இருக்க அந்த இடத்துல வந்து இவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அது பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற விஷயம் இங்க என்ன சொல்றாங்கன்னா, பொலிவியால தான் அமேசான் காடுன்னு சொல்றாங்க இல்லையா, நாலு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர். ஓகே, which means அதுக்கு வருஷ குத்தகையா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டாலர் வந்துட்டு கொடுக்கறதா பேசப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஓகே, அதனால அந்த மாதிரி ஒன்று பேசப்பட்ட ஒரு விஷயம். ஏன் அவர் அங்க போய் சூஸ் பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது, ஈக்குவடார் எங்க அங்க போய் சூஸ் பண்ணாருன்னு கேட்கும்போது, இல்ல இல்ல வந்துட்டு அங்க மூலிகைகள் நிறைய இருக்கு, நம்மளே பார்ப்போம்ல அமேசான் காடுகளில் மூலிகைகள் அப்படிங்கிற மாதிரி.
ம். மூலிகைகள்.
ஏன்னா ஸோ அவர் ஆராய்ச்சிக்கு யூஸ் பண்ண பார்த்தாரா, இல்ல வந்துட்டு அவர் எப்படி சொல்றது ரொம்ப இளமையா இருக்கிறதுக்காக அதை அந்த விஷயத்தை சூஸ் பண்ணாரான்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு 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 கான்வர்சேஷன்ஸ் போயிட்டு இருக்கு அந்த பக்கம். அட் the same time அதை ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்த இருபது பேர் ஏங்க நாடு கடத்தப்பட பட இருக்காங்க என்னங்க அப்படின்னு கேட்கும் போது, கைலாசாவை சார்ந்தவர்கள் ஏன்னு கே கேட்டோம் அப்படின்னா, அந்த இருபது பேரும் வந்து அந்த அந்த பகுதி வந்து பழங்குடியினர் வாழ்ற பகுதி. ஸோ பழங்குடியினர் சார்ந்த ஒரு பகுதி, அவங்களோட ஆதிக்கமா இருக்க ஒரு விஷயத்தை அவங்க எப்படி யாருக்கு தான் விற்க முடியும், இல்லை யாருக்கு தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அதனாலதான் அவர் அங்கேயும் இல்லைன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அதை தாண்டி ஒரு ஒரு வழக்கு தொடர் ஒரு வழக்கு தொடரப்பட்டப்போ அவர் எங்க தான் இருக்காரு, என்னதான் பண்றாரு அப்படின்னு கேட்கும் போது இங்க சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, இல்ல அவர் வந்து ஈக்குவடார்ல இருக்காரு அப்படின்னு கேட்கும் போது, இல்ல அப்ப ஈக்குவடார் அரசு என்ன பண்ணாங்க, இல்ல அவர் இங்க இல்லைன்னு மறுத்தாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, நிஜமாவே அவர் அங்கதான் இருக்காருன்னு ஒரு விளக்கம் வந்துச்சு ஒரு தகவலா. அப்ப அவங்கள அங்க நிஜமாவே பதுக்கி வச்சுட்டு அவங்க இல்லைன்னு சொன்னா அந்த அரசுக்கு வந்து அங்க பிரச்சனைகள் ஆகும். அதனால அவர் இல்லை இன்டர்நேஷனல் சீஸ் போயிட்டாரு, கப்பல்ல இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல இருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டிக்கல் மைல்ஸ் வச்சு தான் கணக்கு பண்ணுவோம் இது எந்த கண்ட்ரியோட சார்ந்ததுன்னு சொல்லி இல்லையா?
ம்.
ஸோ இன்டர்நேஷனல் சீஸ்ல இருக்காரு, அவருக்கு அங்கே சீ சிக்னஸ் இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கு, நிறைய அவருக்கு சிக்னஸஸ் எல்லாமே இருக்கு, ஸ்ட்ரெ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அவருக்கு எல்லாமே. அதனால ரஞ்சிதா தான் கூட இருந்து அவரை பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயமும் இருந்தது. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம், அவர் முதல்ல பெருசா சர்ச்சையாக்குனது வந்துட்டு ரஞ்சிதா அவர்கள் கொடுத்த ரேப் அண்ட் அசால்ட் கேஸ் அதுவும் இருக்கு அவர் மேல.
ஆ.
ப்ளஸ் நிறைய ஃப்ராட் ரிலேட்டட் கேசஸ் இருக்கு. மேபி வேணும்னா நம்ம அடுத்தது வேணா என்னென்ன கேசஸ் இருக்குன்னு வேணா டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.
எல்லாமே.
ஓகே, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துதான் கடைசியில் அவருக்கு வந்து பெயில் அவரை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவருக்கு பெயிலும் கிடைக்காது எதுவும் தெரிஞ்சது அவர் வெளில போனதுக்கு ஒரு விஷயம், நாட்டை விட்டு வெளில போனது. திரும்ப அவர் வந்து இந்தியாவுக்கு வர எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு, பண்ணாலும் ஆஸ் பர் இந்தியன் சிஸ்டம் அவர் வந்தா இமீடியட் அரெஸ்ட் தான்.
கண்டிப்பா இந்த ஒரு சூழ்நிலையில இப்போ ஒரு தனி மனிதரால ஒரு நாட்டையே உருவாக்க முடியுமா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல எழுது இல்லையா? மக்கள் மத்தியிலையும் எழுது, நம்மகிட்டயுமே அது பேசும்போது கைலாசான்ற ஒரு நாட்டையே உருவாக்கியிருக்காரே, அது எப்படி சாத்தியமா?
முதல்ல கைலாசான்னு உனக்கு அங்கீகாரம் கிடைச்சிருச்சா? இல்ல. அந்த விஷயம் ஐநா வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்ட விஷயம், நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐநா சபை போயிட்டு ஒரு பொண்ணு பேசிட்டாங்க, ஒரு பொண்ணு பேசிட்டாங்க அந்த இடத்துல அவங்க பேர் வந்து இங்க பார்த்தோம் அப்படின்னா விஜயபிரபா. ஓகே, அவங்க போயிட்டு ஐநா சபையில ஐநால போயிட்டு விஜயபிரபா அப்படின்ற ஒருத்தவங்க பேசிட்டாங்கப்பா, which means கைலாசாவிற்கு அந்தஸ்து கிடைத்து விட்டது, ரெகக்னிஷன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி தான் எல்லாரும் நான் அங்க போறேன் விசா ப்ராசஸ் அப்படியெல்லாம் ஆரம்பிச்சாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஐநா இதை வந்து முற்றிலுமாக மறுத்திருக்காங்க. Which means கைலாசாக்கு வந்துட்டு எந்த ஒரு ரெகக்னிஷனும் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது. அப்போ அவங்க போய் பேசினது என்னங்க கணக்கு, என்னங்க ஏது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த விஜய் பிரபா அப்படிங்கிறவங்க வந்துட்டு இந்த ஐநால எப்படின்னா பல தரப்பட்ட தீவுகள் அந்த நாடுகள் எல்லாம் ஒப்பந்தங்கள் நடக்கும். அதை பேஸ் பண்ணி இவங்க ஆன்மீகத்தை வளர்க்குறேன் அப்படின்னு போயிட்டு தான் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை பேசி அவங்க கிரியேட் பண்ண போயிருக்காங்க. ஒன்று அந்த மாதிரி போகும்போது அது ஐநா தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனுங்க, யார் வேணா பே பண்ணா நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருவோம், அங்கே போய் நீங்க பேசுங்க அப்படின்னு. அதற்கப்புறம் ஒப்பந்தம் ஏற்படுறது தான் ரெகக்னிஷன். ஓகே, இங்க ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் நடந்து அவங்க பேசியிருக்காங்க, இங்க ரெகக்னிஷனே கிடைக்கலன்னு அவங்க சொல்றாங்க. Which means அப்போ கைலா கைலாஷாக்கான லீகல் ரெகக்னிஷன் இங்க it is a question mark, இங்க இல்லாத ஒரு விஷயம்.
இல்ல,
அது தெரியாம தான் மக்கள் வந்து இன்னும் ரெகக்னிஷன் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே இந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்க ஒரு விஷயம். இது எப்படி சொல்லப்படுதுன்னா, நித்யானந்தாவும் இப்படியெல்லாம் நம்ப வச்சு இரண்டு பேரை நம்பி ஏமாற்றப்பட்டாருன்னு தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் இங்கேருந்து போனாருன்னு சொன்னோம் இல்லையா, நேபாள் வழியா போகும்போது அவர் வந்து நகைகள் பணங்கள் எடுத்துட்டு போய் அதுல ஒரு ஆயிரம் கோடி ஏமாந்தாருன்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஆமா, ஏன்னா இங்க ஆப்பிரிக்கால வந்து கரேபியன் அப்படிங்கிற தீவுல வந்து ஒரு வங்கி கணக்குல அதை வச்சிருந்ததாகவும், இல்ல நான் உங்களுக்கு தீவு தனியா நான் வாங்கி தரேன் ஒண்ணு, ஐநால போய் பேசி இந்த மாதிரி ஒப்பந்தம் பண்ணலாம் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம் ஏமாந்து, இதெல்லாம் அவருக்கு ஸ்ட்ரெஸ்ன்றும் தகவல் இந்த மாதிரி.
அவர் ஏமாந்துருக்காரு.
மூணாவது வந்துட்டு இல்ல நம்ம பெயிலுக்கு எப்படியாவது அப்ரோச் பண்ணலாம், இந்தியாக்குள்ள நம்ம திரும்ப போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இங்க நடந்துதான் ஃபைனலாக இந்த பொலிவியால இருந்து இப்போ இந்த ரீசெண்டாக வந்திருக்க ஒரு சர்ச்சைக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் எல்லாம் கனெக்டிவிட்டியா வெளியே வராது.
கண்டிப்பா. இப்போ வந்து குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்தியால மட்டும்தான் இந்த மதத்தை வந்து பரப்புற அளவுக்கு கூடிய ஒரு தீய சக்திகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அதுவும் குறிப்பா நம்மளுடைய தமிழகத்துலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்குது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி ஏன் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து எதுவுமே வைக்கல அப்படின்ற ஒரு கொஸ்டின்.
ம் ஆக்சுவலி இதான் நான் கேட்க வந்தேன். இல்லை, எனக்கு எனக்கு ஒரே ஒரு விஷயம், ஐ மீன் பார்க்குற மக்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு விஷயமா இருக்கட்டும், மதம் சார்ந்து இங்கே பழகுறவங்க மக்களா இல்லை அரசியல்வாதிகளா? ஆப்வியஸா. சரி, இப்போ மக்கள் இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, சொல்ற மாதிரி தான். இப்போ ரம்ஜானா வாங்க எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், கிறிஸ்மஸா எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், ஹிந்து ஃபெஸ்டிவலாக ஒன்றா இருக்கலாம், அந்த மாதிரி தான். சரி, மக்கள் வந்து மதம் சார்ந்து அந்த பெரிய பிரிவினை மக்கள் மனதில் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து மெஜாரிட்டி பற்றி பேசுகிறேன். சில பேர் இன்னும் வந்து தன்னுடைய ஜாதிக்காக தன்னுடைய இதுக்காக ஆணவ கொலைகள் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம் மதத்திற்காக இருக்காங்க.
ஓகே, அதை நம்ம தூண்டக்கூடாது அந்த இடத்துல. இன்னும் எல்லாரும் சம, அதனால தான் நம்ம இன்னும் யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம், எல்லாமே இருக்கு. மதம் சார்பற்ற நாடு அப்படின்னு மட்டும் நம்ம பேச்சுவார்த்தையில சொல்றோம்ல, ரியாலிட்டி அதை பின்பற்றப்படுதா? ஒன்று. ரெண்டாவது இங்கே எனக்கு என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஏன் அப்படி இருக்குது, அரசியல்வாதிகள் ஏன்னா ப்ரெசென்ட் பாஸ்ட் அப்படிலாம் ஃபியூச்சர் கவர்மெண்ட் எதுவும் சொல்ல, ஜென்ரலாக ஒரு ஒரு விஷயம் ஃபேக்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே நடக்கிறதே மத அரசியலாக தான் இருக்குது, ஒரு நிமிஷம் ஜாதி அரசியலாக தான் இருக்குது ஒரு பக்கம். ஓகே, ஏன்னா நீங்கள் போறீங்க, ஏதோ ஒன்று ஓட்டு கேட்க போறீங்க, ஏதோ ஒரு பிளேஸ்க்கு போறீங்கன்னா அந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை தான் அங்கே அங்கே கேண்டிடேட்டாக அப்பாயிண்ட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க, ஒரு ஒரு உள்ள வந்து யாரோ ஒரு பர்சனை போஸ்டிங்கில் ஏதோ ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா அது வந்து திரும்ப எப்படி ஆயிருக்குன்னா அந்த இதர் கம்யூனிட்டி, காஸ்ட், ரிலீஜனை பேஸ் பண்ணி தான் அந்த இடத்துல இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து மக்களே அந்த விஷயத்தை மறந்திருந்தாலும் அதை வந்து ஒரு அரசியல் ஆக்குவதற்கோ, மக்களே அதை மறந்திருந்தாலும் அரசியல் ஆக்குவதற்கோ இல்லை ஜாதி அரசியலாவோ அவங்களோட ஆதாயத்துக்கோ இது இன்னும் தேவையில்லாம இந்த ஒரு ஃபேக்டரி மக்கள் மக்களே மறந்துட்டு சரிங்க சமம் வாங்க ஒன்னாலானாலும் அதெல்லாம் கிடையாது, நீ வேற நீ வேற, இதுதான் அரசியல் அப்படின்னு அந்த இடத்துல இன்சிஸ்ட் பண்ற ஃபேக்டரா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா நீங்க சொல்றது ஒரு புறம் வந்து சரியா இருந்தாலும் கூட, சரி இப்போ இவ்வளவு இந்தியா லெவல்ல தேடப்பட்ட ஒரு குற்றவாளியை ஏன் இன்னும் கைது செய்யப்படாம இருக்காங்கன்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இந்த இடத்துல எழுது இல்லையா?
கண்டிப்பா. சி இப்போ நீங்க கேட்ட மாதிரி இது ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. அவருக்கு மேல அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு கேசஸுமே இருந்தது. ஏன்னா இங்க பாத்தீங்க அப்படின்னா மெயினா சொல்லணும் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ரெண்டு ட்ரஸ்ட்டு நூத்தி ஐம்பத்தி ஆறு கிளைகள். அந்த ரெண்டு ட்ரஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா nithyananda தியான பீடம் ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நித்யா நித்யநந்தீஸ்வரர் தேவஸ்தான அறக்கட்டளை. இந்த ரெண்டு அறக்கட்டளை தான். இவர் இதை போகும்போது தான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த அருங்குன்றம் சந்திரசேகர நாகராஜன் கிட்ட ஃபுல்லா ஒப்படைச்சிட்டு போறார். இந்தியால இருந்து போகும்போது ஒப்படைச்சிட்டு, ஏன்னா இப்போ இன்னொன்று என்னன்னா அவர் இப்போ இறந்துட்டாருன்னு சொல்றது ஒரு வேளை சொத்துக்காக கூட இருக்குமான்னு ஒரு பேச்சு அடிப்படுது. அதுக்கான விளக்கம் தான் இது இந்த இடத்துல. ஓகேவா? அப்படி போகும்போது இவங்க கிட்ட மொத்தமா சொத்துக்களை ஒப்படைச்சிட்டு போகும்போது பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறாரு. நீங்க மொத்தமா இருந்து நிர்வகிச்சுக்கோங்க இந்த நாலாயிரம் கோடி சொத்தை. இப்ப என்ன இங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அருங்குன்றம் நான் சந்திரசேகர நாகராஜன் சொல்றேன் இல்லையா, அவருக்கு மூணு பசங்க இந்த இடத்துல வராங்க. வரும்போது முத பாத்தீங்கன்னா நித்திய முக்ஷ பிரியானந்த் மொத இது மொத பேரு, ரெண்டாவது பேரு முக்தா நித்யானந்த், மூணாவதோட பேர் வந்து ஏ ஏசி மகேந்திரன். ஸோ இப்போ இவங்களுக்கு கீழே இருந்து அதுக்கப்புறம் வருது இந்த விஷயம். அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு வழக்கு வந்து இந்த இடத்துல தொடரப்படுது. ஒரு யார் அப்படின்னா டாக்டர் கணேசன் ராஜபாளையம். அவர் வந்து ஒரு வழக்கு தொடர்றாரு. என்ன வழக்கு தொடர்றாருன்னா nithyananda இருந்தப்போ ஓகே இந்த எப்படி சொல்ற இந்து சமூகத்தை வந்து இந்த ஆன்மீக ரீதியாக முன்னேற்றுவதற்காகவும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவதற்காகவும் நான் எனக்கு சொந்தமான நாற்பத்தஞ்சு ஏக்கரை அவருக்கு நான் கொடுத்தேன். ஓகே, அது எதுக்காக கொடுத்தேன்? நித்யானந்தாவை நம்பி இந்த ட்ரஸ்ட்டுக்காக நான் கொடுத்தேன். Which means for public welfare, for social welfare நான் கொடுத்தேன். ஆனால் அவரே அங்கே போயிட்டார் அப்படின்னும் போது இதில் இந்த தனி மனிதர்கள் இன்வால்வ் ஆகி இதை வந்து விற்கவோ அவங்க அனுபவிக்கிறதுலேயே எனக்கு விருப்பம் கிடையாது, அதனால இதை திரும்ப என்கிட்ட இந்த இடத்துல மீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்துல கேட்டிருப்பாரு. அதுக்கு தான் இங்கே ஜட்ஜஸ் வந்து என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த மாதிரியான மனிதர்கள் இருக்க போய் தான் இந்த மாதிரியான செயல்கள் தொடர்ந்து நடக்குதா?
உண்மை. சி இப்போ சிம்பிளா எடுத்துக்கோங்களேன், கரப்ஷன் பத்தி நம்ம நிறைய பேசுறோம். ஏன் இன்னும் லஞ்சம் ஒளியில ஒளியிலன்னு பேசுறோம்? கொடுக்குறவங்க இரு இருக்காங்கல்ல அந்த இடத்துல, கொடுக்குறவங்க இருக்கிறதுனால தானே. சரி, இன்னைக்கு இருக்கவங்க என்ன பண்றாங்க, எனக்கு ஒரு வேலை ஈஸியாக முடிஞ்சிடணும்ப்பா, நான் அந்த இடத்துல கொண்டு போய் நான் ஒரு லட்ச ரூபா கொடுக்க கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு.
இதை ஒரு புறம் வந்து கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ற மாதிரி தானே மேம் இருக்கு.
சரி, இப்போ என்ன அப்ப என்ன பண்ணணும்? சரி, ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஏன்னா அவன் கொடுத்தா நான் வாங்கினான்றதை தவிர்த்து அவன் கொடுத்தா நீ ஏன் வாங்கின, இதுவும் நம்ம கேட்கணும் இல்லையா? அந்த இடத்துல தவறுன்னு தெரியும், லஞ்சம் கொடுக்கறதும் தவறு வாங்குறதும் தவறுன்னு தெரியும் இல்ல அந்த இடத்துல, அப்புறம் ஏன் வாங்குனீங்க?
கண்டிப்பா
அந்த மாதிரி தான் இருக்கு மக்கள். இது எப்படி சரி, ஒன்றும் இல்லை, சிம்பிளா யோசிங்களேன். ஒரு ப்ராப்பர்ட்டியை ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம்னா கிஃப்ட் டீடா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா என்ன வேல்யூ இருக்கு, சேல் டீடா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா என்ன வேல்யூ இருக்கு?
லிட்டரலி அதான் நீங்க தானமா தானே கொடுக்குறாரு அந்த விஷயத்த. அப்ப யாரும் அதில் கொஸ்டின் பண்ண முடியாதுல்ல, வித் கன்சென்ட்டோட கொடுக்குறாருங்க, தானமா கொடுக்குறாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே அதுல. Gift deed gift deed is which is against the voluntary act அந்த இடத்துல. ஓகே, அந்த இவர் என்ன சொல்றாருன்னா தெளிவா சொல்றாரு, நான் அவரை நம்பி அவருக்காக அறக்கட்டளைக்காக நான் கொடுத்த ஒரு விஷயம். இங்க வந்து காமன் பர்சன்ஸ் யாருமே இங்க வரக்கூடாதுன்றதை தாண்டி லோகநாயகி, அருண் குன்ற நாகராஜன், ஓகே, இவங்க ரெண்டு பேரும் இந்த நிலத்தை வித்து அவங்க பர்சனல் ஆதாயம் தேடிக்க பாக்குறாங்க அப்படின்னும் போது தான் ஜட்ஜஸ் ரெண்டு கண்டனங்களை இங்க தெரிவிச்சிருப்பாங்க. இதுல முதல் கண்டனம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த இந்த அறக்கட்டளைக்கு கடுமையான கண்டனம் ஒண்ணு கொடுத்துட்டு இந்தியன் லீகல் சிஸ்டம்கே, அதாவது நீதி நீதித்துறைக்கே nithyananda என்பவர் பெரிய சவாலாக உள்ளார். ஓகே, அவரை ஏன் இன்னும் பிடிக்கல, ஏன் இது பண்ணல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. சரி, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா? சென்னையில ஒருத்தர் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஏர்போர்ட் பக்கத்துல இருக்க நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அவர் nithyananda கிட்ட போய் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் மீது உள்ள அபிமானத்தினாலையும் அவர் மீது அவர் ஆன்மீக பற்று மீது உள்ள அபிப்பிராயத்தினாலையும் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லியிருக்கார். ஓகே, சொல்லும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, nithyananda எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்காரு. இப்போ உடனே எல்லாம் பெருமையா நினைச்சிருவாங்க, அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வேண்டான்னு சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, உங்க பொண்ணு மீ உங்க பொண்ணு மேல எழுதி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அங்க. ஓகே, இப்போ இவர்தான்ப்பா மனுஷன் அப்படின்னு அதுதான் விஷயமே இல்லை. பொண்ணு மேல எழுதிட்டு பொண்ணை சேர்த்து கூட்டு போயிட்டார். ஓகே, ஏன்னா இங்க நிறைய அது மாதிரி அவர் மேல அலிகேஷன்ஸும் இருக்கு இல்லையா, சீடர்களை வந்து இது பண்றாங்க.
ம்
ஏன்னா சுத்தி நம்மளால நிறைய பார்க்க முடியும், சீடர்கள் தான் அந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இருக்காங்க. இதுல ஒரு நடிகையும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற, அந்த நடிகை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து பாத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சின்ன
ஆமா, எக்ஸாக்ட்லி. இப்போ அதுதான் விஷயம். இப்போ எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இன்டர்நேஷனல் சீஸ்ல இருக்கும் போது ரஞ்சிதா தான் கூட இருந்தாங்க, மற்ற ஆக்டிவிட்டீஸும் அவங்க தான் பண்ணாங்க. இப்போ நிஜமா nithyananda இருக்காரா இல்லையா, இல்லை எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டால் ரஞ்சிதாட்ட கேட்டால் தெரிஞ்சிரும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது, இப்போ இந்த டிராமாவோ இது உண்மையோ நாலு விஷயத்துக்காக செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு யோசிக்க தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க பிளட் ரிலேட்டிவ்ஸ் இந்த சொத்துக்காக ஏதாவது இப்படி வெளியே ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நான் சொன்னேன் இல்லையா, அருங்குன்றம் நாகராஜன், சந்திரசேகர நாகராஜன், அவங்களோட பசங்களுக்கு இந்த சொத்து மேல ஒரு விஷயம் இருக்கலாம்.
ம் ம் ம்
மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சிதா, ஆப்வியஸா நம்ம சொன்ன மாதிரி. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வேளை இவர் வேற ஏதாவது பெருசா பிளான் பண்றாரோ, வேற ஏதாவது ஒரு ஸ்டண்டா இருக்குமோ இது, வேற ஏதாவது ஒரு இன்வெஸ்டர்ஸை இழுக்கிறதுக்கோ, இல்லை வேற ஏதாவது, நான் சொன்னேன் இல்லையா அந்த லீகல் சிஸ்டம்க்கு பெரிய சவால், அதை நயம் நம்ப வைப்பதற்காக இந்த இந்த சதி வேலைகள் நடக்கிறதோ அப்படின்னு இந்த மாதிரி நாலு சஸ்பெக்ட் இந்த இடத்துல இப்போ நமக்கு கொஷினாவே இருக்கு இந்த இடத்துல.
ம்
பட் வீடியோ வந்தா மக்கள் நம்புவாங்களான்னு கேட்டால் மக்கள் யாருமே நம்ப ரெடியாவே இல்லை. அது அவரே கிடையாதுங்க, ஏங்க அப்படின்றது தான் நம்ம நிறைய கமெண்ட்ஸ்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு
ஆனா இப்போ அந்த இடத்துல உண்மையாவே அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்கு.
இல்லையா? உண்மைதானே உங்களுக்கு? ஏன்னா இப்போ நீங்க யோசிங்களா, ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று இவ்வளோ கேள்விகள் இருக்குல்ல, இந்த கேள்விக்கு இந்த சர்ச்சைக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா?
ம் கண்டிப்பாக.
சர்ச்சையை மேல் தொடர்ந்துட்டே இருக்க, இது ஒருத்தர் இருந்தால்தான் அந்த டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி ஸ்டண்ட்டை யூஸ் பண்ணி தான் இன்வ இன்வெஸ்ட்மெண்ட்ஸே உள்ள கொண்டு வர முடியும். இங்க அவர் இருக்காரா இல்லையான்றதே ஒரு பெரிய டவுட்டா இருக்கு இல்லையா? இல்ல ஒரு வேலை இப்படியும் இருக்கு. மெயினா இங்க எல்லாருமே யோசிக்கிற ஒரு கண்ணோட்டம் பணம் மட்டும்தான்.
இந்த பணத்துக்காக என்ன நடக்குது உள்ள, ஏது ஏது நடக்குது உள்ள, இல்லை ஒரு வேலை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி சொத்தை அவங்க அபகரிக்க பார்க்குறாங்களா, இல்லை சொத்தை செட்டில் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா அந்த இடத்துல. ஏன்னா nithyananda தான் இந்த அறக்கட்டளை இந்த நிறுவனங்களோட டைரக்ட் கனெக்ஷன் இப்போ. ஓகே, இப்போ அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவர் மேலே இருக்க கேஸ் அந்த விஷயம் எல்லாமே அவரோட சேர்ந்து முடிஞ்சு போயிடும், அவரோட இறந்து போயிடும் அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது ஏன்னா இந்த ட்ரஸ்ட்ல இருக்க மற்ற இன்வால்வ்டு பர்சன் மேலே இல்லை, ஃபுல்லாக nithyananda nithyananda அப்படிதான் இருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் கிடைச்ச வரைக்கும் லாபம் கான்செப்ட் தான்.
லாபம்.
ஸோ எல்லாமே இவங்க பார்த்துட்டு இன்னும் கைலாஸ் தானே, இந்த மாதிரி பத்து கைலாசா இருக்குன்னு கூட இன்னும் ஏமாத்திட்டு இருப்பாங்க எல்லாரையும்.
கண்டிப்பா இவருக்கு பின்னாடி இன்னொரு புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசுடைய ஆதரவும் இருக்குது அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகளும் போயிட்டு இருக்கு.
ம் ம்
மாநில அரசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றாங்க. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள மாநில அரசுடைய ஆதரவும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
சரி, இங்க மத்திய அரசு மாநில அரசுன்றதை தாண்டி ஒரு லீகல் ஃபேஸ் ஆஃப்ல இருக்க ஒரு பர்சன், ஓகேங்களா. அப்படின்னு பார்த்தா இவரோட எல்லா அறக்கட்டளை நூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற தமிழ்நாட்டில் எத்தனையோ இருக்கு. திருவண்ணாமலையில என்ன நடக்குது அந்த இடத்துல எல்லாமே நடந்துட்டு தானே இருக்கு, டே டு டே ஆக்டிவிட்டிஸ் ரெகுலரா. சி இப்போ ஒரு லீகல் ஃபேஸ் ஆஃப்ல இருக்கும் போது மாநில அரசும் மத்திய அரசும் இணைஞ்சு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். இல்லைன்னா இவங்க ஒரு இனிஷியேஷன் பண்ணணும், அதை பார்த்து இவங்க ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வரணும். ஓகே, ரெண்டு பேருமே எடுக்காம ரெண்டு பேருமே அப்படியே போயிட்டு இருக்காங்க போது which means he still stands as an abscond accused. Okay, அந்த மாதிரி ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல தான் இங்க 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 ஏதோ ஒரு நலத்திட்டம் நடக்குதுங்க, அந்த காசை வச்சு ஏதோ நடக்குதுங்க, அப்படி போயிட்டு இருக்குங்க அப்படிங்கிற பேஸ்ல தான் இங்க வந்து அவங்க போயிட்டு இருக்காங்க. மற்றபடி இப்போ யாருமே சொல்றாங்களா அவர் எங்க இருக்காருன்னே தெரியல, என்னன்னே தெரியல, எங்கேருந்து முதல்ல ஒரு வீடியோ போடுறாரு, ஒரு ஒரு விபிஎன்ல இருந்து இது பண்ணி போடுறாரா, எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் மக்கள் எல்லாருக்குமே இதுல வரலாம். ஓகே, அதுதான் இங்க சொல்லக்கூடிய விஷயமாவுமே இருக்கு. இப்போ சிம்பிளா இங்கேருந்து ஒரு வெளிநாடு தப்பிச்சு போட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஷோகாஸ் நோட்டீஸ் போட்டு அவங்கள பிடிச்சிட்டு வர வேலையை பார்ப்போம் அந்த இடத்துல. இப்போ மக்களுக்கு நிறைய டவுட் வர்றதுக்கான ரீசன் அதுதான். இதெல்லாம் இவ்வளோ இருக்கு சிஸ்டம்ஸ், இது இது எல்லாமே இருக்கு. இருக்கும் போது ஏன் மாநில அரசும் இதை பத்தி எதுவுமே கண்டுக்கல, வந்து மத்திய அரசும் ஏன் இதை பத்தி எதுவுமே கண்டுக்கல அப்படிங்கிற கொஸ்டினாக தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. போற கேசஸ் ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு. பர்சன் இல்லைன்னும் போது கேஸ் முதல்ல எப்படி நடக்கும் அந்த இடத்துல? ஸோ அது அதுக்காக தான் முதல்ல இவர் இருந்தாருன்னா வந்து எல்லாத்தையும் பார்க்க போறாரு, நிஜமாவே இல்லையோ அப்படிங்கிறது எல்லாமே இதை சார்ந்து வர கொஸ்டின்ஸாக தான் இருக்கு.
உம் கண்டிப்பா இவர் மேல வந்து பல குற்றவியல் வழக்குகள் இருந்தாலும் கூட நில அபகரிப்பு, முக்கியமா பாலியல் வழக்கு வந்து இவர் மேல இருக்கு. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பிடிபடல அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த மாதிரியான பாலியல் வழக்குகள் இருக்கு. இன்னமும் வந்து அதாவது கைது பண்றாங்க, ஜாமீன்ல வெளியில வந்துடுறாங்க. இந்த மாதிரியான வழக்குகள் வந்து தொடர்ந்து இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா சென்னை கீழ்பக்கத்துல இருக்கிற தனியார் விடுதியில வந்து ஒருத்தர் வலுக்கட்டாயமா அந்த பொண்ணை வந்து மிரட்டி பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்காரு. இவரை வந்து மூணு மணி நேரத்துல வந்து கைது பண்ணதா வந்து தகவல் வருது. இது ஆனா உரிய நடவடிக்கைகளோ உரிய தக்க தண்டனையோ வாங்கி கொடுக்க மாட்டிக்கிறாங்களே அரசு, எதனால?
இப்போ அதான் அதான் நீங்கள் சொல்ல வர அந்த விஷயம் தான் எனக்குமே இருக்குது. இப்போ என்னவோ இப்போ நிறைய இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது பெரிய க்ரைமாக இருந்தாலும் I think இந்த டிசம்பர் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு அப்புறம் நிறைய ரிப்போர்ட் ஆனதுனாலையோ இல்லை நிறைய வெளியே தெரிஞ்சதுனாலையோ இந்த நமக்கு போக்சோ போட்டது போடுறதாகட்டும், இல்லை related to sexual harassment, sexual abuse, அந்த மாதிரி, இல்லை ரேப்பு, ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள், செக்ஷுவல் அசால்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு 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 கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடுறதே வந்து போக்சோ பாய்ந்தது.
இது பாய்ந்தது அப்படின்னு அதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி இன்னைக்கு வெளியே வந்து இது ஆயிட்டு இருக்கு. ஓகே, ஒன்று. ரெண்டாவது சொல்ற மாதிரி எஸ், சில விஷயம் ரொம்ப துரிதமா அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இன்னைக்கு வந்து அந்த நியூஸ் மாதிரி வந்துட்டு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அந்த இடத்துல.
சிசிடிவி மூலியமா, காட்சி மூலியமா பார்த்து மூன்று மணி நேரம்.
எவிடன்ஸ் நான் அதான் சொல்ல வந்தேன் இந்த இடத்துல.
ம்
ஏன்னா எவிடன்ஸ் பிளேஸ் அ பெரிய ரோல்னு சொல்லி நம்ம லால வந்து எப்பவுமே நம்ம சொல்லுவோம் அந்த இடத்துல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு விஷயம், மூணு மணி நேரத்தில் கைது அப்படிங்கிறது தான் இங்க விஷயமா இருக்கு. அதாவது ப்ரூஸ்லி வயது வந்து நாற்பது, சிசிடிவி காட்சிகளை வைத்து மூணு மணி, அதாவது விடுதியில தனியா இருந்த பெண்களிடம் அத்துமீறினதுக்காக ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நாற்பது.
இங்க அகெயின் இப்போ அரெஸ்ட் பண்றது ஓகே ஒரு பக்கம். எஸ், நீங்க கேட்ட மாதிரி பெயில்ன்ற ஒரு கான்செப்ட்.
இதே மாதிரி பல விஷயங்களை எங்களுடைய ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.